நான் இரண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுதே என்னை ஒரு திருநங்கையா அந்த பெண் தன்மையை நான் அங்கேயே உணர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்படி ரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது நான் உணரும் பொழுது என்னை என்ன எங்கள் ஃபேமிலியாக என்னை எந்த குறைகளையோ என்னை வந்து எதுவும் என்னை கொஸ்டின்ஸ் எதுவும் பண்ணதே கிடையாது. என்னை சுற்றி இருக்கிற எங்கள் அண்டை வீட்டார்கள், என்னோட நெய்பர்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்து ஊருக்காரங்க, ஸ்கூல் கொஞ்சம் தூரம் நடந்து போகிற வழியில் இருக்கிற மக்கள், இவங்கெல்லாம் என்னை பார்க்கும் பொழுது தான் நான் என்னவோ நார்மலாக ஒரு ஆண் பெண்ணு மாதிரி தான் பிறந்திருக்கிறதா எனக்கு தோணுது. ஆனால் அவங்களுடைய பார்வையில் என்னை அவங்க பார்க்குற விதங்கள் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னை கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, பெயர்கள் மட்டும் இல்லை, நண்பரை வச்செல்லாம் என்னை கூப்பிட்டு என்னை வந்து கேலி கிண்டல் பண்ணுற காலங்கள் நிறைய இருந்திருக்கும். அந்த காலகட்டத்திலலாம் எனக்கு ஒரு சீரியஸாகவே அதை அதை நினைக்கும் பொழுது ஒரு பயம்தான் வரும். நம்ம இந்த வழியாக போனோன்னா அந்த மக்கள் நம்மளை பார்த்து கேலி பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு நிறைய நாட்கள் வெவ்வேறு பாதைகளை வந்து நான் பள்ளிக்கு செல்வதற்கு வந்து தொடங்கியிருக்கிறேன், தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஏன்னா இப்படி போனால் அவங்க இருப்பாங்க, இந்த தெருவில் போனால் அவங்க இருப்பாங்கன்ற ஒரு பயம் எனக்கு அங்கேயே இருந்துச்சு. ஏன்னா அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகள், அந்த ஒரு வழி அந்த வயசில் எனக்கு இப்போ அது வந்து ஸோ அது வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஆளாக, இவ்வளோ பெரிய ஒரு முதிர்ச்சி, ஒரு பகுத்தறிவுகளுக்குள்ளே வந்த பிறகு, ஒரு பேராசிரியர் வந்த பிறகு அது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் அந்த பள்ளி பருவ காலங்களில் அந்த வார்த்தைகள் எனக்கு வந்து ஒரு பெரிய கனத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் ஒரு விஷயம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல என்னை வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எஜுகேஷன் தான். ஸோ அந்த எஜுகேஷனை வந்து ஒரே வாயால் என்னை வந்து ஏன் இப்படி பிறந்திருக்க, ஏன் இப்படி லேடிஸ் மாதிரி பேசுகிற, ஏன் இப்படி பொம்பளை மாதிரி நடந்துக்கிறேன்னு என்னை குறையா சொல்கிற மக்கள் படிப்புன்னு வரும்பொழுது அவங்க தான் கிளாஸில் முதல் மாணவராக பாஸ் பாஸ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி நல்லா படிக்கிறாங்கன்னு என்னை வந்து ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இரண்டாம் வகுப்பு படிக்கும்போது அதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டேன். அப்படி ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு தான் இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் ஒரு ஒரு பிரபலமான ஒரு நபராக, ஒரு முதல் பேராசிரியராக ஆங்கிலத்துறையில், அது மட்டும் இல்லாமல் முதல் முனைவர் பட்டம் பெற்ற பேரா திருநங்கையாகவும் இன்றைக்கி நான் இந்திய அளவில் இருக்கிறேன்றதுக்கு அங்கே என்னுடைய அந்த டெசிஷன் தான் இவ்வளோ தூரம் என்னை வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு.